நேற்று நடந்த ipl cricket போட்டியில் சென்னை அணி படுதோல்வியை அடைந்தது. இந்த போட்டியை காண திரைப்பிரபலங்கள் அனைவரும் திரண்டு வந்திருந்தனர். ரசிகர்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். மேலும் பிரபலங்களும் சென்னை டீமை பங்கமாய் கலாய்த்து வரும் நிலையில் திரௌபதி இயக்குனர் mohanji தோனி பற்றி கூறியிருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்று இரவு நடந்த ipl ஆட்டத்தில் rcb அணி 50 ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை அணியை தோற்கடித்தது. அதுவும் பிட்ச் சரியில்லை, அதனால் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த முடியவில்லை என csk captain Ruturaj Gaikwad தெரிவித்திருந்தார். பின்பு வெறும் 50 ரன் வித்தியாசத்தில் தான் தோல்வியுற்றோம், பெரிய தோல்வியெல்லாம் கிடையாது என்றும் தெரிவித்திருந்தார். மிடில் ஆர்டரில் இறங்கிய சிவம் துபே சொதப்பியது என அணியை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து 10வது ஆளாக தோனி களமிறங்கி 30 ரன்களுக்கு மேல் குவித்தது மட்டுமே நல்லதாக தெரிகிறது என்றும் ரசிகர்கள் தெரிவித்து வருகின்றனர். இதற்கிடையில் ஒரு 100 ரன்களை கடக்க இப்படியா டொக்கு டொக்குன்னு ஆடுவது என சென்னை அணியை பங்கமாய் கலைத்துள்ளனர். இது ஒரு பக்கம் இருந்தாலும் நேற்று நடந்த ஆட்டத்தினை திரை பிரபலங்கள் பலரும் கண்டுகளித்தனர். அஜித் மனைவி ஷாலினி தனது மகனுடன் வந்து ipl போட்டியை கண்டுகளித்தார். அதே போன்று பிக்பாஸ் பிரபலம் சௌந்தர்யா, தொலைக்காட்சி சீரியல் நடிகைகளும் கண்டுகளித்தனர். ஆனால் rcb ரசிகர்கள் சென்னை அணியை பங்கமாய் கலாய்த்து பேசி வருகின்றனர். நெட்டிசன்களில் சென்னை அணியை மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை அளவுக்கு கொடுத்த பில்டப் எல்லாம் போச்சா என கமெண்ட் அடித்து வருகின்றனர். இதனிடையே என்னப்பா சென்னை டீம் ஒரு மேட்ச் தானே தோத்திருக்கு, அதுக்கே இப்படி ஓவர் டோஸ் விடுறீங்க என திரௌபதி இயக்குனர் mohanji பொங்கி இருக்கிறார். தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் தோனியையும் புகழ்ந்து பேசியிருக்கிறார். அதில் பொதுவாக யாருக்கும் சண்டை இல்லாமல் சமாதானப்படுத்துவது போல் எப்போதும் ஒரு அணி வெற்றி பெற முடியாது, அதே மாதிரி சிறப்பாகவும் செயல்பட முடியாது. அதில் தோனி மட்டும் விதிவிலக்கா என்ன? அணியின் வெற்றிக்காக தனியொரு ஆளாக தோனி எப்போதும் ஓடிக்கொண்டிருக்க முடியாது. தோனி கிரிக்கெட் ஜாம்பவானாக இருக்கிறார். நேற்றைய நாள் ஆர்சிபிக்கானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று பதிவிட்டிருந்தார். இதற்கு நெட்டிசன்கள் நீ இறங்கி அடித்திருந்தால் நொட்டிருப்ப, வந்துட்டாரியா கருத்து சொல்ல என நெட்டிசன்கள் தாறுமாறாக மோகன்ஜியை கலாய்க்க தொடங்கிவிட்டனர். இது ஒரு புறம் இருக்க, என்னது மோகன்ஜியை கலாய்க்கிறீர்களே என அவரது ரசிகர்களும் அவரது ஆதரவாளர்களும் பேச தொடங்கியதால் ஒரு சாதாரண போஸ்ட் கலவரமாகியுள்ளது. வடிவேலு கூறுவது போல சமாதானம் சொல்ல வந்த என்ன ஏண்டா இப்படி கலாய்க்கிறீங்க, இது நியாயமா என்ற ரேஞ்சுக்கு பங்கம் செய்து வருகின்றனர். வந்தோமா 4 படம் எடுத்தோமா போனோமா அப்படின்னு இல்லாம கருத்து சொல்ல வந்துட்டார் என மரண பங்கமாய் கலாய்க்க தொடங்கிவிட்டனர். சேர்த்து வைத்த மொத்த வன்மத்தையும் mohanji பக்கம் திரும்பி இருக்கிறது என்றே சொல்லலாம்.